ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குறுமுலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்தத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதனை மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷியனமாய் நின்றது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை கசாய விடம் இவார் அப்போது சித்திரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணைகள். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து. 26/2/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் மற்றும் ஸ்வீட் மைசூர்பாகு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராஜா ஐயா, டாக்டர் மணிமாலம்மா தம்பதியர்கள் மகன் சிபிமான் அவர்களுக்கு இன்று திருமணம். மணமகன் சிபிமான், மணமகள் ஹரிணி, புதுமண தம்பதியர்கள். அவங்க திருமணம் நடைபெறும் இடம் கோவை. மணிமாலா அம்மா பிளட் பேங்க் ஹெச்ஓடியா திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்தாங்க. அவர்கள் மகன் சிபிமான், மணமகள் ஹரிணி, புதுமண தம்பதியர்கள். இன்று திருமணம் காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் உயர்திரு டாக்டர் ராஜா ஐயா அவர்களின் அம்மா டாக்டர் மணிமாலா அம்மா அவர்களின் மாமியார் பார்வதி அம்மா அவர்களின் நினைவு தினம் இன்று. அவர்களோட ஆசையோட அவங்க பேர குழந்தைகளுக்கு இன்று திருமணம் நடக்கும். பார்வதி அம்மா ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள். மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் சிவபாலன் குகன் குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள். மற்றும் சண்முக சுந்தரம் செல்வகுமாரி தென்காசியில் இருக்காங்க தம்பதியர்கள். இன்று சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் ஆனந்த ஸ்ரீதர், குழந்தை அன்பிதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா மனமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனம் இருக்கிறது யோசிச்சு குழம்புல. இன்றைய அன்னதான உபயோகங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தை கொடுக்கணும். வாங்கி பயனடைங்கம்மா.
அம்மா வாங்க, அப்படியே முன்னாடி போங்கம்மா. இல்லைன்னா பாத்திரத்தை வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க. முடிஞ்சா தெரியும், அடிக்கிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க.
இதுல தைராமா வேற என்னம்மா வேணும்? வெளியே வாங்க. மைசூர் பாக்கு சார், ஒரு நிமிஷம் என் கூட நின்னுங்க. ஒரு நிமிஷம் நின்னுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. சார் சார் இந்த ஸ்வீட் மைசூர் பாக்கு கொடுத்துருங்க. எனக்கு ஒரு திருமண தம்பதிகள் திருமணம். முருகா ரைட் சார். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராஜா ஐயா டாக்டர் மணிமாலாமா தம்பதியர்கள் மகன் சிபிமான் புதுமண தம்பதியர்கள் சிபிமான் புதுமண மணமகன் மணமகள் ஹரிணி இன்று கோவையில திருமணம். இன்று திருமணம் காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல வாழ்த்துக்கள். நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுங்க. மற்றும் டாக்டர் ராஜா ஐயா அவர்களின் அம்மா டாக்டர் மணிமாலாமா அவர்களின் மாமியார் நினைவில் வாழும் பார்வதி அம்மா அவர்களின் நினைவு தினம் அவர்களது ஆசி வேணும் இந்த மணமக்களுக்கு. பார்வதி அம்மா அவர்களின் நினைவு தினம் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. புதுமண தம்பதியர்கள் டாக்டர் ராஜா ஐயா டாக்டர் மணிமாலா அம்மா தம்பதியர்கள் மகன் செபிமான் தரிணி மணமகள் கோவையில திருமணம். அவங்களுக்கு புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டியிருங்க.
அப்படியே அந்த பக்கம் அப்படி போயிருங்க.
மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா மூத்த மகன் சியாம் சுந்தர் மருமகள் சத்யஸ்ரீ இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள்
விழுங்க வேகனால விழுங்க. ஐயா நாங்கள் முடியாதால் போட்டும்.
மற்றும் குழந்தைகள் சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள்
மச்சான் மச்சான் போங்க, போயிட்டு வாங்க.
சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள்
வாங்கிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க.
மற்றும் உயர்திரு சண்முக சுந்தரம் செல்வகுமாரி தம்பதியர்கள் இன்று சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள்.
வேற ரொம்ப வேணும், வெளியே வாங்க. ஆ கையில் வாங்கி பாட்டி போட்டு நான் உங்களுக்கு வச்சாச்சு சாப்பிட்டேன். தட்டில் ரெண்டு சோறு தானே
சண்முக சுந்தரம் செல்வகுமாரி அம்மா இன்று சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு சாப்பிட வேணுமா?
தென்காசியில் இருக்காங்க. பிறந்த நாள் காணும் சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம்.
சாப்பிட வேணுமா? கஞ்சி
மற்றும் அன்பிகா ஸ்ரீ குடும்பத்தார்கள் குழந்தை
லெமன்
மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி
லெமன் மட்டும் இருக்கு.
அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இந்த ஸ்வீட் வைக்கலன்னா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
தெரியாது பத்தியா? நான் ஒரு ஆளுக்கு ஒரு உங்களுக்கு வேணுமா?
ஆமாம்,
அது
ஒன்று ஒன்று ஒன்று.
இல்லை.
ம் போட்டும் பாட்டி, நான் போட்டும்.
தட்டில் வந்து சாப்பாடு.
வாங்கிட்டு போயிருங்க. தட்டில் வாங்கிட்டு போயிருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
சரி, தட்டில் வாங்கிட்டு போயிருங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறாங்க, வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தமா வரீங்க? எந்த ஊருமா? இங்க வாங்க, இங்க வாங்க, பின்னால நின்னுங்க, குமையாதீங்க. இந்த இடத்துல ஏன் எல்லாரும் குமையுவீங்க?
ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆள் வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் பின்னால கலக்கமா நின்னுங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க? திசை வலையா? யாரை சேர்த்துருக்கீங்களா? எந்த ஊரு? என்ன செய்தா உங்களுக்கு?
உடம்பு சரியில்லை, கணவன்.
தினமும் உண்டு அன்னதானம். எதுக்கு விவரம் கேட்கணும்னா காணிக்கை கொடுக்குறவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு காணிக்கை கொடுக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியணும்ல, 4 பேர்கிட்ட வாங்கி தான் இந்த தர்மம் பண்றோம். அப்போ அவங்களுக்கு தெரியணும்ல காணிக்கை கொடுக்குற ஆட்களுக்கு. அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்க எந்த ஊரு, யாரை சேர்த்துருக்கீங்க? எங்களுக்கு தினமும் நடக்கும் அன்னதானம். நீங்க புதுசா இருக்கீங்கல்ல, இன்னைக்கு தானே வாரீங்க இந்த இடத்துக்கு, அதனால உங்ககிட்ட சொல்றேன், வாங்க டெய்லி உண்டு, 2 வகை சாதம் கஞ்சி தண்ணி இருக்கு, வாங்கிடுங்கன்னு சொல்றதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். ரைட், எடுத்துக்கிடுங்க. விவரமா கேட்டு கொடு. புதுசாக எதெல்லாம் கொடுத்துருக்குற?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு? தட்டில் பாத்திரத்தில் கொடுக்கணும். இது மட்டும் போதுமா?
சரி, வேற என்ன வேணும்?
தட்டில் வேணுமா? போதும், அவ்வளோதான், அவ்வளோ
போதுமா? ஸ்வீட் உண்டா? கொடுத்துருக்கா? குறையில்லை. பாத்திரத்தில் ஸ்வீட் வச்சிருக்கா?
போட்டுக்கா. நான் விட்டுருங்க.
வைக்கலையா? இந்த அக்கா யாரு?
சாப்பிடுங்க.
இந்தாங்கம்மா.
ஒரு சீட் போட்டு போட்டு நான்
அது கர்ப்பிணி பெண்ணா? இங்க வாப்பா.
நீங்கள் வாங்க.
கர்ப்பிணி பெண்ணை கூட அவங்க கூட உள்ள அம்மா கொடுத்துரு.
கூட வந்தாலும் ஒரு பிளேட்டு. உங்களுக்கு எனக்கா தயிர் மட்டுமா? அந்த தயிர் மட்டும் ஒரு பிளேட். முடியாத ஆளுங்க
சரி, அன்னதான உபயோகங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு தேடணும்.
தயிர் மட்டும் பிளேட்டில்
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக நடைபெற அன்னதானம் இது. திருச்சி துறையில் உள்ள குடிலாசன் தான் கொடுக்குறாங்க.
மேலே
அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம்.
வேற
வேற என்ன வேணும்? தட்டில் வேணுமா? நீங்க அங்க போய் சாப்பிட்டுருங்க, அதை சேர்த்து போடுங்க, கொண்டாங்க, அதில் சேர்த்து போடுங்க. நீங்க அங்க போய் பேசணும். வேற தயிர் வேணுமா? என்ன
தெரியும்.
அம்மா, வெண்டைக்காய்பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க.
யாருக்கு ரெண்டு சோறு? வேற என்ன?